சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அதாவது எந்த ஊருமா?
கடலூர் மாவட்டம்.
சொல்லுங்கம்மா, ஊரை சொல்லுங்க.
என்னங்கய்யா?
கடலூர் மாவட்டம் சிதம்பரம்.
சிதம்பரம். இடுப்பு எவ்வளோ நாளாக பிரச்சனை?
இப்போ இது 1.5 மாதமாக இருக்குமா.
இப்போ நான் கை வச்ச கொஞ்ச நேரத்தில் இப்போ எப்படி இருக்கு?
கொஞ்சம் நிமிந்தி நிற்கிறேன்.
அங்கே கரெக்டாக சொல்லுங்கள்.
இந்த நிமிர்ந்து நிற்கிற மாதிரி இப்போ இருக்கு.
நிமிந்தி நிற்கிறேன் இப்போ நல்லா.
இவர் வரையில் எல்லாருமே பார்த்தியா சாச்சி தான் வந்தார். யார் யார் பார்த்தது? இங்கே யார் யார் பார்த்தீங்க?
எல்லாமே பார்த்தோம், எல்லாம் பார்த்தோம்.
இடுப்பு கொஞ்சம் சாஞ்சி தான் வந்தார்.
எல்லாரும் தான் பார்த்தாங்க.
இன்னும் ஒரு வாட்டி மட்டும் வாங்க.
ஆ,
அதாவது இன்ஸ்டாகிராம் என்னோட ரசிகரான், என்னோட வைத்தியம் நேர்மை எல்லாமே அந்த பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்குமா. அதனால் ஆசைப்பட்டுச்சு, பாப்பா உன்னையோட வச்சு எடுக்கிறோம்னு.
கண்டிப்பாக.
சரியா? இப்போ உங்கள் அம்மாவுக்கு எப்படி இருக்குது முழங்காலுனால?
ஐயா இருங்க, என்ன
கால் இப்போ நல்லா இருக்கு.
இப்போ நடக்க முடியாது.
இருங்க, அங்கேயே நிற்க இடமெல்லாம் இருங்க.
இப்போ எப்படி இருக்குது? சாமிகிட்ட போயிட்டு வா. ஆ வா. உனக்கு எத்தனை வருஷம் பிரச்சனை?
5-6 வருஷமாக பிரச்சனை இருந்தது.
இப்போ வந்ததுக்கு எப்படி இருக்கு?
இப்போ தேவையில்ல, நடக்க முடியுது.
எத்தனை நாள் இங்கே தங்கியிருந்தீங்க?
3 நாளாக தங்கி.
3 நாளாக 4 நாளாக தங்கியிருந்தோம்.
எனக்கு எல்லாருமே தாய் தாப்பேன் சகோதரி தான். தயவுசெய்து சொல்கிறேன், என்னுடைய வைத்தியம் ரொம்ப நீதியாகவும் ரொம்ப நேர்மையாகவும் இருக்கும். அடாவடியாக மக்கள்கிட்ட அப்படி இப்படின்னு ஆஸ்பத்திரி செலவு மற்ற செலவு மாதிரி வாங்க மாட்டான். எங்களோட உழைப்பு இதில் கூட இருக்கும். அதே மாதிரி என்னுடைய மூலிகை மருந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நுடையன. அதாவது இந்த நாள்பட பிரச்சனை, இந்த ரத்தக்கட்டு, சுளுக்கு, வெறிக்கேசு, வாத பிரச்சனை, வாதம்லாம் ஃபுல்லாக கிளியரன்ஸ் ஆகுது. மறுவாதம் வரவிடாமல் காப்பாற்றுவீங்க. மறு ஸ்ட்ரோக்கு வரவிடாது, கையால் சூம்பாது, அந்த கடுப்பு இருக்காது, அந்த நரம்பு கிரம்பெல்லாம் லூஸ் ஆயிரும், நல்லா இருக்கும், ஃப்ரீயாக இருப்பாங்க. மறுவாதம் வரவிடாது. நல்லா கொண்ட நேரம்லேருந்து உடம்பு வரைக்கும் 2 நேரம் தேய்ங்க, தேய்ச்சிட்டு சுடுதண்ணில் குளிங்க. அதே மாதிரி அம்மா நீங்கள் வாங்கம்மா.
அம்மா வாங்கம்மா.
அம்மா அப்படி அவ்வளோ எடுங்க.
தொண்டைக்கு.
அம்மா வாங்க. நீங்கள்
அம்மா எங்கே அவரை வர சொல்லுங்க, நீங்கள் வாங்கய்யா. அம்மாவுக்கு எத்தனை வருஷம் பிரச்சனை?
ஆமாம், இங்கே வா.
எத்தனை வருஷம் பறிச்சா சொல்லுங்க, எங்கிட்ட திரும்பி சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க.
எத்தனை வருஷம் பிரச்சனை? இந்த வீடியோவில் பார்க்க பார்க்க உங்கள் குடும்பம் நல்லா இருக்கு. எங்கள் சாமி சொன்ன உத்தரவு எல்லாரும் எடுக்க மாட்டான்.
எந்திரிம்மா, நீங்கள் எந்திரிம்மா
ஒரு நாளைக்கு 2 மூடி எங்கள் சாமி சொல்கிறவரை மட்டும்தான் எடுப்பேன். ஏன் அப்படின்னா இந்த நாள்பட்ட பிரச்சனை எங்கே எங்கேயோ சரி பண்ண முடியாலையோ அவங்க உள்ள என்னோட வந்துட்டு போகிறதுக்கு எப்படி இருக்குன்னு நாங்கள் காமிப்போம்.
கண்டிப்பாக.
இது வந்து என் தெய்வ கணக்கு. ஏன் அப்படின்னா உங்களை போல ஆளுங்க லட்சக்கணக்கில் உலகம்லாம் சுற்றிவிட்டு கடைசியாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டியை தேடி வர்றேன். அக்கிரூட்டா ஆதாரமாக நான் காமிப்பேன். அக்கிரூட்டா ஆதாரமாக காமிப்பேன். என்னோட வர்ற ஆள் யாருக்கும் வலிங்கிற வார்த்தையே இருக்காது. இந்த வாதம் மட்டும் மறுவாதம் வர விடாமல் காப்பாற்றுவான். வாதம் வந்து ஃபுல்லாக கிளியரன்ஸ் ஆகுது, மறுவாதம் வரவிடாது. மற்றபடி எல்லா பிரச்சனையாக இருந்தாலும் இங்கேருந்து போல வலிவாதனையே இருக்காது. எத்தனை வருஷமா வைத்தியம் பார்க்குறீங்க வெளியில்?
வெளிலேருந்து சுமாராக வந்து ஒரு 2 வருஷம் வர்றாங்க.
வெளியில் எத்தனை வாட்டி போட்டிருக்கியா?
7 கட்டு போட்டுருக்கேன்.
ஐயா.
இடத்த சொல்ல வேண்டாம். எந்த ஊர்?
நான் வந்து சென்னை.
சரி பாருங்க. அதே மாதிரி மக்களை காமிப்போம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை மருந்து வாங்கிட்டு போகிறாள். டோக்கன் இருக்காள் இருந்து கட்டிக்கோங்க. டோக்கன் இல்லாதாலும் அப்படி சாமியை காமிப்போம்.
ம் போருங்க அப்படியே.
டோக்கன் இல்லாதாலும் மூலிகை மருந்து வாங்கி தேங்க, தேய்ச்சி முடிச்சுட்டு வாங்க.
சந்தோஷம் தானே? உன் தொழில் வளர்ச்சி நல்லா இருப்பா. உன்னுடைய தொழில் நல்லா வளரும். என் சாமி சொல்லிடுச்சு. சரியா? மூஞ்சியை காமி, உன் மூஞ்சியை காமி. ஒன்னேம்மா, இங்கேம்மா நல்லா தொழில் பண்ணி நல்லா நீ உங்கள் கடை வச்சிருக்க அந்த பொண்ணு நல்லா வந்துடுவா. சரியா? போயிட்டா.